தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் ஒன்பதாம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ரா தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு நாலு நாளில் ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி எட்டு காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி பதினொன்று சர்வ அமாவாசை ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி பன்னெண்டு கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி பதினான்கு போகி பண்டிகை. ஜனவரி பதினைந்து தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். பதினாலாம் தேதி ராத்திரி ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் பதினே பதினைந்தாம் தேதி தான் சூரியன் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி காணும் பொங்கல், இருபதாம் தேதி ஜனவரி இருபது தை கிருத்திகை, இருபத்தி ஐந்து தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி முப்பது சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவனா ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நமது நேயர்கள் அனைவ அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மென்மை குணம் கொண்ட மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இதுவே ஒரு பெரிய பலன். உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படுறது, வியாபார வளர்ச்சி ஏற்படுறது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சக்சஸ் அடைந்து உங்களுக்கு புதிய வாழ்க்கை துணை அமைவதற்குண்டான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. தை மாதம் கெட்டி மேளம் இந்த மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதத்திற்குண்டான அனுகூலமான நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியையும் காரிய சித்தியையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்றாம் தேதி இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு பதிமூணாம் தேதி ராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா இன்ஃபேக்ட் பதிமூணு விட்டால் கூட பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி காலை எட்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு மணி முதல் ஆரம்பித்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் சக்சஸை க கொடுத்து மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குது. பாக்கிய சனி உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தினாலும் சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு அனுகூல பலன்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் குரு பகவானும் சரி சனி பகவானும் இந்த மாதம் உங்களுக்கு செயல்பட போகிறாங்க.
உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா ஜனவரி பதினொன்றாம் தேதி இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஜனவரி பதிமூன்றாம் தேதி இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை பன்னெண்டு பதிமூணு ஆகிய இரண்டு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். மனக்குழப்பம், வார்த்தை தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். தேவையில்லாத அபவாத பேரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். கடன் கொடுத்தவர்களின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சரி, எல்லா வேலை பண்ணுறவங்களும் சரி, தொழில் பண்ணுறவங்களும் சரி, இந்த சந்திராஷ்டம காலத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு தடங்கல்கள் இல்லாத, வார்த்தை பிறழ்தல் ஏற்படாத வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் சார், எங்களுக்கு அதை சொல்லுங்கள். குடும்ப தலைவிகளுக்கு நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்ட்டு பல பேர் எனக்கு தொலைபேசி மூலமாக சொன்னதுனால குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் எப்படி ஒவ்வொரு மாதமும் சுற்றிட்டு மறுபடியும் இரண்டாம் இடத்துக்கு வராரோ, நீங்கள் எங்கே போனாலும் சரி வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் இந்த மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். வளர்பறை சந்திரனாக இருக்கும் பொழுது நன்மையையும், தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது செலவுகளையும் ஏற்படுத்துவார். அதே சமயம் குடும்பஸ்தானத்துக்கு தசமஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு தசமஸ்தானம்னா உங்கள் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு அனுகூல வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணமான குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகள்னாலே திருமணமானவங்க தானே அப்படின்னா சில வீட்டில் வந்து வயதானவர்கள் திருமணமாகாமலும் இருக்கிறவங்க எங்கிட்ட தொடர்பில் வந்தாங்க. அவர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும்னா ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய மாதமாக இருக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் தீரும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு முன்னோர்கள் சொன்னது போல் பத்தாம் இடத்துல ராகு வந்துட்டாரு. தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கணும், எனக்கு பணபலம் இல்லை சார் அப்படின்னா உங்கள் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அல்லது உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி சனி நல்ல நண்பனை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண உதவியை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்த போகிறாரு. அதனால் சுய தொழில் செய்பவர்கள், தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க, வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சின்ன பொட்டி கடையாவது வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பண உதவி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில், மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகம். கெட்டி மேள சத்திரம் கேட்கறதுக்கு உண்டான மாதமாக இருக்குது. தை மாதம் பிறந்த உடனே ஜனவரி பதினேழு தேதிக்கு மேலே சுப செலவுகள், சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா படிக்கின்ற குழந்தைகள், இந்த மிதுன ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய கௌரவத்தின் மூலமாக, உங்களுடைய செல்வாக்கின் மூலமாக குடும்பத்துக்கு மரியாதையை தேடித்தரக்கூடிய மா வாய்ப்புகள் இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரித்து செல்வாக்கு மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் உதவியை நாடி அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கோ இல்லை ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறதுக்கோ யோகம் ஏற்படுகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இப்போது முதலீடு செய்யணும். அடுத்தது வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அதை அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். விவசாய நண்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. புதுசாக இடம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்களுக்கு, அதுவும் வித்தியாசமான தொழில் செய்யக்கூடிய வித்தியாசமான பொருட்களை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, கடல் கடந்து வாணிபம் பண்ணுறவங்க, வேற்று மதத்தினுடன் மதத்தினருடன் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அனுகூல வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தன வருமானம் அதிகரிக்கின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சிற்சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. மற்ற கிரகங்கள் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் சூரியன் சேர்க்கை சம்பந்தப்படுறதுனால ஒரு சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படுறதுக்கு உடன் பணியாற்றுபவர்களிடம் ஏற்படும். அதற்கு பரிகாரம் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகனுக்கு உண்டான மந்திரங்களான ஸ்கந்தகுரு கவச்சம், ஸ்கந்தசஷ்டி கவச்சத்தை தினமும் பாராயணம் பண்ணி வருவதன் மூலமாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். அந்த முருகன் உங்களுக்கு துணை இருப்பான். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.